இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே.
எல்லா நாமத்திற்கும் மேலான இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். 9 மாதங்கள் கர்த்தர் கண்ணின் மணி போல் காத்ததுக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். சிலர் ஒருவித அங்கலாய்ப்போட இருப்பதை பார்க்கிறேன். எவ்வளோ நாள் ஜெபம் பண்றோம், ஆண்டவருக்கு பிரியமா வாழுறோம், கர்த்தருடைய ஊழிய காரியங்களில் ஆலய காரியங்களில் முன்னணியில் இருக்கிறோம். இருந்தும் வெகு நாட்களாக எங்களுக்கு சில ஆசீர்வாதங்கள் தடைபடுவது என்று சிலர் ஏமாற்றத்தோடு இருக்கிறதை நான் காண்கிறேன். சிலருக்கு என்ன பிரச்சனை என்றால், என்ன கவலை என்றால், என் பிள்ளைகள் படித்திருக்கிறார்கள், ஆனால் படிப்புக்கு ஏற்ற ஒரு நல்ல வேலை கிடைக்கவில்லை. சிலருக்கு என் பிள்ளைகள் படித்திருக்கிறார்கள், நல்ல வேலை இருக்குது, ஏற்ற ஒரு திருமண வாழ்க்கை அமையவில்லையே, ஒரு மணமகனோ மணமகளோ அமையவில்லை என்று சிலருக்கு ஒரு அங்கலாய்ப்பு. சிலருக்கு என் பிள்ளைகளுக்கு திருமணம் முடிந்து விட்டது, ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லையே, எவ்வளவு நாள் காத்திருப்பது, நாங்கள் நெந்தை சுமக்கிறோம் என்று சிலர் கவலையோடு ஏமாற்றத்தோடு விரக்தியோடு இருப்பதை பார்க்கிறேன். வேதம் என்ன சொல்லுகிறது? உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்றால், நீதிமொழிகள் இப்படி சொல்லுகிறது, நீண்ட நாள் காத்திருப்பது இதயத்தை இளைக்க பண்ணும். ரொம்ப நாளா நீங்க ஒரு ஜாபுக்காகவோ மேரேஜ் அலையன்ஸ்க்காகவோ குழந்தை பாக்கியத்தை காத்திருக்கிறது, நீங்க சோர்ந்து போயிருவீங்க, உங்க இதயத்தை இளைக்க பண்ண சிக்காகுன்னு சொல்லி கர்த்தருக்கு தெரியும். ஆனால் தொடர்ந்து சொல்லுகிறது, நீங்கள் விரும்பினது வரும் பொழுது, நீங்கள் விரும்பின ஆசீர்வாதம் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கும் போது அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை, ஜீவ விருட்சத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஒரு 3 வித காரியங்களை குறித்து நாம் தியானிப்போம். ஏன் ஜெபித்தும் பல நாட்களாக பதில் இல்லை? ஏன் அந்த குறிப்பிட்ட ஆசீர்வாதம் மட்டும் தடைபடுகிறது? அநேக ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து விட்டார், அநேக காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து விட்டார், ஆனால் அந்த குறிப்பிட்ட காரியங்கள் மட்டும் ஏன் தடைபடுகிறது என்று பார்த்தோமானால், எலியா குறித்து பார்க்கலாம். அவர் 1 ராஜாக்கள் 19வது அத்தியாயத்திலே பார்க்கிறோம். இரவு பகல் நடந்து, அதாவது பெயர் சபா என்கிற இடம் இஸ்ரவேலின் சவுத்திலே இருக்கிறது, நம்ம ஊர்ல கன்னியாகுமரி மாதிரி. அதிலிருந்து அவர் எங்க நடந்தார்? ஹோரேப் மவுண்டனுக்கு நடந்து வருகிறார். 40 நாள் இரவு பகல் நடந்து அந்த பயணத்தை அடைகிறார். அப்போது 40 நாள் பயண தூரம் என்று அறிந்து கொள்ளலாம். இதே தூரத்தை இஸ்ரேல் ஜனங்கள் வாக்குத்தத்த தேசத்திற்குள் போவதற்கு முன்பதாக மோசேயின் தலைமை கீழ் வரும் பொழுது 40 ஆண்டுகளில் இந்த தூரத்தை கடந்து வந்தார்கள் என்று பார்க்கிறோம்.
எலியா 40 நாட்களில் நடந்து வந்த தூரத்தை இஸ்ரேல் ஜனங்கள் 40 ஆண்டுகள் கடந்து வர காரணம் என்ன? அது குறித்து வேதத்திலே பார்க்கிறோம். யோசுவா 5:6 விதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் போன எகிப்திலிருந்து புறப்பட்ட யுத்த புருஷர் யாவரும் ஆள் மட்டும் இஸ்ரேல் புத்திரர் 40 வருஷம் வனாந்தரத்தில் நடந்து திரிந்தார்கள். இவர்கள் அலைந்து திரிந்த காரணம் என்ன? கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல். நாமும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்யும் பொழுது, கர்த்தர் கொடுத்த வேதத்திற்கு கீழ்ப்படியாமல் கர்த்தர் கோபப்படுகிற அளவில் நடக்கும் பொழுது, அதாவது யுத்த புருஷர் எல்லாருடைய சமாதானமாக இருக்கும்போது கர்த்தர் விரும்ப கூடுமானால் எல்லாரோடும் சமாதானம் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் எல்லாருடைய சண்டை போட்டுக்கிட்டு தேவனுக்கு பிரியமில்லாத எல்லாரும் வெறுக்கிற ஒரு பாத்திரமா இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியாது, நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்க முடியாது. அதனால்தான் வனாந்தரத்தில் 40 ஆண்டுகள் சுத்தி சுத்தி வந்தார்கள். ஒருவேளை உங்களுக்கு ஆசீர்வாதங்களை தடைபடுகிறதா? தேவ சமூகத்தில் காத்திருங்கள். முடிந்தால் உபவாசத்தோடு வேதத்தை திறந்து வைத்துக் கொண்டு நீங்கள் இருக்கும்போது ஆவியானவர் மென்மையான குரல்லே நம்மோடு பேச. ஏனென்றால் நாம் பேசாத ஒரு தெய்வத்தை வணங்கவில்லை, நம்மோடு பேசுகிற, நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிற, நம்முடைய பாவங்களை சுட்டி காண்பிக்கிற, உணர்த்தி வைக்கிற, ஆனால் வெறுத்து தள்ளாத ஒரு தெய்வத்தை வணங்குகிறோம். தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது கண்டிப்பாக கர்த்தர் உங்களுக்கு பதிலை கொடுப்பார். இரண்டாவது ஒரு காரியம், ஏற்ற வேளைக்காக காத்திருக்கிறது. பிரசங்கி 3:11 இவ்விதம் சொல்லுகிறது, கர்த்தர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாக செய்திருக்கிறார். ஆங்கில மொழிபெயர்ப்பு இவ்விதம் சொல்லுகிறது, God has made everything beautiful in his time, not our time, in his time. அப்போ நம்முடைய வேலை எப்பொழுதும் ஆயத்தமா இருக்குது. நாம நம்மளுடைய காரியத்தின்படி ஆண்டவரே ஜெபம் பண்ணணும்னு எனக்கு இந்த அற்புதம் பண்ணு சொல்றோம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட வேலையை வைத்திருக்கிறார். அந்த வேலைக்கு ஒரு நிமிடம் முன்பதாகவோ பின்பதாகவோ கர்த்தர் கொடுப்பதில்லை. அவர் Gods Appointed time, உங்களுக்கு எந்த நாள் முன் குறித்தாரோ அந்த வேளையில அழகாக கொடுப்பார். சரியான வேளையில வரும் பொழுது அது நிச்சயமா நமக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கும். யோவான் 2வது அத்தியாயத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசுவினோட உறவினர் வீட்டு திருமணத்திற்கு இயேசுவும் அவருடைய சீடரும் தாயாகவும் அழைக்கப்பட்டு போயிருந்தார்கள். இயேசு இருந்த இடத்திலே திராட்சரசம் குறைப்பட்டது. உடனே அந்த தாயார் என்ன சொல்றார், மகனே திராட்சரசம் குறைப்பட்டது, இவங்களுக்கு திராட்சரசம் இல்லைன்னு சொன்ன உடனே இயேசு சொன்னார், உனக்கும் எனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை. இப்போ திருமண வீட்டுல அவங்களுக்கு எவ்வளவு ஒரு டென்ஷன்ல இருந்திருப்பாங்க. ஏன்னா நம்ம அந்த இஸ்ரேல் கலாச்சாரம் என்ன அப்படின்னா, திருமண வீட்டிலே கண்டிப்பாக கடைசி பந்தி வரைக்கும் திராட்சரசம் பரிமாற வேண்டும். இல்லை என்றால் உன்னை யார் திருமணம் பண்ண சொன்னது, ஏன் இப்படி பண்ணுகிறான் என்று எல்லாரும் முன்வர தலை குனிய வேண்டியிருக்கும், அவமானப்பட வேண்டியிருக்கும். அப்பொழுது இயேசு இருக்கிற இடத்திலே, இயேசுனுடைய உறவினர் வீட்டிலே இவ்வளவு ஒரு அவமானம் வந்தால் எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதனால ஆனால் இயேசு என்ன சொன்னார்? என் வேளை இன்னும் வரவில்லை. ஆனால் அடுத்த வசனம் சொல்லுகிறது, உடனே என்ன பண்றாரு? ஆறு கற்சாடையில் இருந்தது, அதுல போய் தண்ணீரை நிரப்புங்கன்னு சொல்றாரு. அந்த தண்ணீரை இயேசு ஜெபம் பண்ணதாகவோ பிளஸ் பண்ணதாக கூட பைபிளை ரெக்கார்ட் பண்ணல. அவங்கள என்ன பண்ணாரு? பந்தி விசாரிவிடும் அதை கொண்டு போங்கள், மொண்டு கொண்டு போங்கள் சொன்னாரு. திராட்சரசம் பரிமாறப்பட்டது, நிந்தை நீங்கியது. அப்போ எல்லாவற்றிற்கும் கர்த்தர் ஒரு காலத்தை குறித்திருக்கிறார். உங்கள் வீட்டிலே பிள்ளைகளுக்கு நல்ல வேலை, படிப்புக்கேற்ற வேலை கொடுப்பதற்கு கர்த்தர் ஒரு நாள் முன் குறித்திருக்கிறார். அதுபோல பிள்ளைகள் திருமண காரியத்திற்கு கர்த்தர் முன் குறித்திருக்கிறார். ஏற்ற வேளையிலே செய்வார். ஏனென்றால் மனிதன் தனிமையா இருப்பது நல்லல்ல, ஏற்ற துணை உண்டாக்குவேன் கர்த்தர் சொன்னார். ஏற்ற துணையை கர்த்தர் கொடுப்பார். நான் அவசரப்பட வேண்டாம். அதுபோல குழந்தை இல்லையா, அதுவும் கர்த்தர் ஏற்ற வேளையிலே செய்ய வல்லவராய் இருக்கிறார். மூன்றாவது ஒரு காரியம் யோவான் 11வது அத்தியாயத்திலே பார்க்கிறோம். இயேசுவுக்கு அன்பா இருந்த ஒரு குடும்பம், மார்த்தாள், மரியாள், லாசரஸ். அதிலே லாசருவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போகிறது, வியாதிப்படுகிறது. ஒருவேளை சீரியஸ் கண்டிஷன்ல இருக்கலாம். உடனே சகோதரிகள் என்ன சொல்றாங்க? ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் உங்க ஃப்ரெண்டு வியாதியா இருக்கான்னு சொல்றாங்க. உடனே இயேசு ஓடி வந்து அற்புதம் பண்ணாரா? இல்ல. இது தெரிந்த பின்பும் தாம் தங்கியிருந்த இடத்துல 2 நாள் தங்கியிருந்தாள். இதை போலதான் ஆண்டவர் என்ன ரொம்ப நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், அவர் என்னை நேசிக்கிறாரு. நான் அநேக ஊழியங்களை சப்போர்ட் பண்றேன், வட இந்திய மிஷினரிகளை சப்போர்ட் பண்றேன், மற்ற ப்ரொமோஷனல் ஒர்க் பண்றேன். ஆனா எனக்கு ஏன் ஆண்டவர் அற்புதம் பண்ணலைன்னா, சிநேகிக்கிற லாசரஸ் குடும்பத்துல கர்த்தர் தாமதித்தார். கர்த்தர் இந்த குறிப்பிட்ட காரியத்துல உங்களுக்கு தாமதிக்கிறார் என்றால் அது உங்களை அவமானப்படுத்துவதற்காக இல்ல, தேவ மகிமை விளங்குவதற்காக, தேவ குமாரன் மகிமைப்படுவதற்காக. இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்று சொல்லுகிறாள். மார்த்தாள் சொல்லுகிறாள், ஆண்டவரே நாருமே மரித்து 4 நாள் ஆச்சு. அப்போ அந்த இடத்துக்கு இயேசு சிநேகிக்கிற லாசரஸ் குடும்பத்துக்கு 4 நாள் கழித்து கர்த்தர் வந்தார். நாரி போன இடத்துல, அதாவது நம்பிக்கை இழந்த இடத்திலே அந்த வேளையில கர்த்தர் வந்தார். ஒரு பழமொழி சொல்லுவார், மேன்ஸ் டிசப்பாயின்மெண்ட் காட்ஸ் அப்பாயின்மெண்ட். ஒருவேளை உங்க குடும்பத்துல எனக்கு எதுக்கு சான்ஸே இல்லை, முகாந்திரமே இல்லை, என் பிள்ளைகளுக்கு திருமணம் நடப்பதற்கு முகாந்திரமே இல்லை அப்படின்னு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். 40 வசனம் சொல்லுகிறது, நீ விசுவாசால் தேவ மகிமை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்கிறேன். அன்று இயேசு சொன்னது போல உங்களை பார்த்து சொல்லுகிறார். திருமண காரியத்துல சோர்ந்து இருக்கிறீங்களா? நீ விசுவாசால் தேவ மகிமை காண்பார் ஆண்டவர் சொல்றாரு. குழந்தைகள் இல்லைன்னு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? நீ விசுவாசால் தேவ மகிமை காண்பார். எந்த காரியத்துக்காக ரொம்ப நாள் ஆச்சு இது ஒண்ணுமே நடக்கலன்று சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஏமாற்றத்தோட அங்கலாய்ப்போட இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்றார், நீ விசுவாசித்தால் தேவ மகிமை காண்பார். இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமை இன்றும் இருக்கிறது. உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியாதபடி அவரோட வல்லமை குறுகி போய் விடவில்லை, அவரோட கரம் குறுகி போய்வில்லை. இன்றும் கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதுபோல நீதிமொழிகள் இப்படி சொல்லுகிறது, துரிதமாய் கிடைத்த சுதந்திரம் ஆசீர்வாதமாய் இருக்காது. உடனே ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கல சுதந்திராதீங்க, அது சாதாரண ஆசீர்வாதம். ஆனால் தாமதித்து கர்த்தர் உங்களுக்கு முன் குறித்த நாளில கிடைக்கும் போது அது நிச்சயமாக ஆசீர்வாதமாகவும். ஒரு சிறிய காரியத்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். வேதத்திலே யோவான் ஸ்நானன் என்று நாம் பார்க்கிறோம். அவர் முதிர் வயதிலே பெற்றோருக்கு பிறந்த ஒரு தேவ மனிதன். அவர் வனாந்தரத்திலே வாழ்ந்தார். வனாந்தரத்தில் கூப்பிடுகிற ஒரு சத்தமாக, கர்த்தருடைய வாயாக, கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக யோவான் ஸ்நானன் கர்த்தர் பயன்படுத்தினார். வேதத்திலே பார்த்தோம் என்றால் தாமதமாக பிறந்தவர்கள், திருமணமாகி அநேக ஆண்டுகள் கழித்து பிறந்த பிள்ளைகள் உலகத்தை கலக்கினார்கள், கர்த்தருக்காக சாதித்தார்கள், பெரிய காரியங்களை செய்தார்கள். இன்று உங்களுக்கு இதை பார்க்கிற உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்கிறேன். நீங்கள் வேதத்தை வாசியுங்கள். இதை கேட்பதோடு நிறுத்தி விடாமல் வேதத்தை வாசியுங்கள். பைபிள்ல எந்த குழந்தைகள் எல்லாம் தாமதமாக பிறந்தது, பெற்றோருக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் கிடைத்தது, அவங்களை கர்த்தர் எப்படியெல்லாம் ஆசீர்வதித்தார் என்று நீங்கள் அதை கண்டுபிடிக்கும்படி வேதத்தில் ஆராயும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்டுபிடிப்பது மாத்திரமல்ல, முடிந்தால் கமெண்ட்ஸ்ல போடுங்க. இதுக்கு நாங்கள் கமெண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறோம். கமெண்ட்ஸ்ல இந்த பகுதியிலே இந்த குறிப்பிட்ட குழந்தை பிறந்தது, இந்த பெயரிட்ட குழந்தை பிறந்தது, கர்த்தர் அதை ஆசீர்வதித்தார் என்று நீங்கள் இன்னும் வேதத்தில் வளரும்படி கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட்ஸ்ல நீங்க போடும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீ விசுவாசித்தால் தெய்வமை காண்பாய் என்று கர்த்தர் உங்களோடு சொல்லுகிறார். God bless you.